எரிவாயு உபயோகிக்கும் பொதுமக்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், கடந்த நாற்பது ஆண்டுகளாக இரவு பகலாக நாங்கள் இந்த எரிவாயு கேஸ் சிலிண்டர்களை புல்லட்டும் பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் உபயோகித்துக் கொண்டு வருவது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். பல ஆண்டுகளாக கடுமையான நெருக்கடி நேரத்தில் ஆகட்டும், கொரோனா நேரத்தில் ஆகட்டும், இந்திய அரசாங்கம் வேண்டுகோள் வேண்டுகோளின்படி நாங்கள் பொதுமக்களுக்காக எங்களை உயிரையும் பயணம் வைத்து நாங்கள் செய்தது தாங்கள் அனைவருக்கும் தெரியும். உங்கள் உங்களுடைய வீட்டுக்கு சிலிண்டரை கொண்டு வந்து கொடுத்தோம். பல ஆயிரக்கணக்கான ஓட்டுநர்களும் அதில் இறந்தார்கள், அதுவும் உங்களுக்கு தெரியும். எனவே இதையெல்லாம் நாங்கள் ஒரு முன்னிலை வைத்து அரசாங்கத்துடன் ஒத்துழைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே சென்று கொண்டிருந்தால், திடீரென்று எங்களுக்கு ஒரு மாபெரும் இடி விழுந்தது போல ஒரு அறிக்கையை இந்த ஆயில் கம்பெனி வெளியிட்டிருக்கிறார்கள். இது எப்படி நியாயம் என்று எங்களுக்கு புரியவில்லை. பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம். ஐந்து முறை பேச்சுவார்த்தை சுந்தரராஜன் தலைமையிலே நடத்தியிருக்கிறோம். இதுவரையில் அதற்கு எந்த விதமான பதிலும் கிடைக்கவில்லை. எனவேதான் சாமபேத தான தண்டம் என்று கடைசியாக எங்களுக்கு வேறு வழியில்லை, நாங்கள் பிழைத்தே தீர வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த காலவரையற்ற வேலைநிறுத்தத்திற்காக வந்திருக்கிறோம் என்பது நாங்கள் மிகவும் வேதனையுடன் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக எங்களுடைய ஆறு கோரிக்கைகள், அரசாங்கம் விதித்த கோரிக்கைகள் நன்றாக நீங்கள் உன்னிப்பாக கவனித்தே தீர வேண்டும். ஒரு கிளீனர் இல்லை என்றால் அந்த வாகனங்களுக்கு இருபதனாயிரம் ரூபாய் அபராதம் விதிப்போம் என்று சொல்கிறார்கள். இது எப்படி நியாயம்? ஓட்டுநர்கள் குறைபாடு இருந்து கொண்டிருக்கிறது. அகில இந்தியாவிலேயே முப்பது விழுக்காடு ஓட்டுநர்கள் இல்லை. அந்த காலகட்டத்திலே இப்பொழுது கிளீனர்கள் கிடைப்பதில்லை என்பது அரசாங்கத்துக்கும் தெரியும், கம்பெனிகளுக்கும் தெரியும். அதனால் அகில இந்தியாவிலேயே மத்திய அரசாங்கம் அந்த சட்டத்திற்கு விலக்கு அளித்திருக்கிறது. நன்றாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இந்த கம்பெனிகள் மற்றும் பாரத் பெட்ரோலியம், இந்தியன் ஆயில் மற்றும் இந்த கேஸ் கம்பெனிகள் மூவரும் சேர்ந்து எங்களுக்கு இதுபோல ஒரு கடுமையான சட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் என்றால் எங்களுக்கு மிகவும் மனவேதனை அளிக்கிறது. கிளீனர் இல்லை என்றால் இருபதனாயிரம் ரூபாய் அபராதம் என்றால் அதை எப்படி நாங்கள் தாங்கிக் கொள்ள முடியும்? நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அதற்கு அடுத்து சீட் பெல்ட், சீட் பெல்ட் தற்செயலாக எப்பொழுதாவது போட இயலாவிடில் அந்த காலகட்டத்திலே அதற்காக அரசாங்கம் பலமுறை சொல்லியும் பல விலக்குகள் அளித்து கூட இவர்கள் ஒரு மாதம் ஓட்டுநர்களுடைய உரிமத்தை ரத்து செய்வது அது எப்படி? சட்டத்தை, இந்த ரவுலட் சட்டத்தை இவர்கள் கையில் எப்படி எடுத்துக் கொள்ளலாம் என்றுதான் எங்களுக்கு புரியவில்லை. வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருக்கின்ற ஓட்டுநர்களுக்கு இது போல ஒரு சட்டத்தை உருவாக்குவது எப்படி நியாயம் என்று சொல்லுங்கள். நாங்கள் சீட் பெல்ட் அணிவதில்லை என்று சொல்வதில்லை. தற்செயலாக அணியாவிட்டால் இது போல ஒரு வாக்குவாதத்தை வைத்திருக்கிறார்கள். எனவே இதை தயவு செய்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எடை குறைவு, லோடு செய்வது நீங்கள், இறக்குவது நாங்கள். லோடு செய்தவுடன் அந்த புல்லட்டில் எந்த வகையிலும் அந்த கேஸை நாங்கள் எடுக்க முடியுமா? அதற்கு சாதனம் என்ன இருக்கிறது? லோடு செய்து ஆறு மணி ஏழு மணி நேரத்துக்குள் இடத்தை சென்று அடைந்து விடுகிறோம். அதற்குள் அது ஷார்டேஜ் வருகிறது என்று எங்கள் மீது குறை சொல்கிறீர்கள். நீங்கள் பிடிக்கும் போது ஷார்டேஜா, அல்லது இறக்கும் போது நீங்கள் குறைவாக இறக்கிக் கொண்டு எங்கள் மீது குறை சொல்கிறீர்களா? எந்த இடத்திலுமே இல்லை. எண்ணிக்கை மூலமாக கொடுக்கிறீர்களா? ஒரு கேஸ் டேங்கரை நிரப்பியவுடன் அதற்குண்டான கேஸை அடுத்தபடி கொண்டு வந்து நாங்கள் கொடுத்து விடுகிறோம். இதில் எப்படி நாங்கள் திருட முடியும்? ஒரு திருட்டு பட்டத்தை நீங்கள் எங்கள் மீது சுட்டுகிறீர்கள். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் திருடர்கள் அல்ல. யார் திருடர்கள் என்று நீங்களே தெரிவித்துக் கொள்ளுங்கள். யாருக்கு சொல்கிறீர்கள் இந்த திருட்டு பட்டத்தை? எனவே இதை அகில இந்தியாவில் இருக்கும் ஓட்டுநர்கள் மிகவும் கவனமாக கண்டிக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், ஹிட் அண்ட் ரன் நேரத்திலே ஓட்டுநர்கள் காலவரையற்ற வேலை திட்டத்தில் ஈடுபடும் பொழுது அரசாங்கம் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது. அந்த இடர்பாடுகளுக்கு எங்களை ஓட்டுநர்களையும் எங்களையும் தள்ளிவிட வேண்டாம் என்று நாங்கள் ஆயில் கம்பெனிகளை எச்சரிக்கிறோம். நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்பு நன்றாக நீங்கள் யோசித்து பாருங்கள், அந்த டிரைவருக்கும் அந்த வாகனத்திற்கும் ஆறு மாதம் வண்டியை இயக்க முடியாது என்ற சட்டத்தை கொண்டு வருகிறீர்களே, அது எப்படி நியாயம் என்றுதான் எங்களுக்கு புரியவில்லை. நன்றாக நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று நான் உங்களை மனமாற கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மூன்று வருடம் எங்களுக்கு வாகனம் இயக்க முடியாது என்கிறீர்கள். எப்படி நியாயம் இது? மூன்று வருடத்திற்கு வாகனங்களை இயக்க முடியாது ஷார்டேஜ் வந்தால் என்றால் ஷார்டேஜ் எங்களால் இல்லை. நீங்கள் வேண்டுமென்றால் அரசு அதிகாரிகளையும் போலீஸ் அதிகாரிகளையும் பணித்து பாருங்கள். எனவே அதை உடனடியாக வாபஸ் பெற்றே தீர வேண்டும் என்று நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நான்காவதாக, இதற்கு முன்பு இருந்த டெண்டரில் ஜீரோ டு இருநூறு கிலோமீட்டர் என்று டெண்டர் இருந்தது. அதன்படி நாங்கள் டெண்டரை ஃபாலோ ஃபில்அப் செய்து அதற்குண்டான பணத்தை நாங்கள் ஃபில்அப் செய்து கொடுத்திருக்கிறோம். நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் இப்பொழுது ஜீரோ டு ஹண்ட்ரட் கிலோமீட்டர், ஒரு வாகனம் முன்னூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் ஓடினால் அதற்கு சுமார் பத்தாயிரம் பதினைந்தாயிரம் வந்தால் அது எப்படி நாங்கள் ஈடுகட்ட முடியும்? உங்களுக்கு இஷ்டம் போல சட்டத்தை போடுவது, உங்கள் இஷ்டம் போல செய்வது இது எப்படி நியாயம்? இது போல ரவுலட் சட்டத்தை உடனடியாக மத்திய அரசாங்கம் இந்த அதிகாரிகளுக்கு மூன்று கம்பெனிகளுக்கும் சொல்லி நிறுத்தியே தீர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எப்பொழுதுமே நாங்கள் நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வண்டிகள் வரும் பொழுது, ஒரு வண்டி வாங்கும் பொழுது உங்களுக்கு வண்டியை கொண்டு வந்து நாங்கள் உங்களிடம் செலுத்தும் பொழுது அந்த வண்டிக்குண்டான தாக்கீதுகள், அந்த வண்டிக்குண்டான சர்டிபிகேட் அனைத்தையும் நாங்கள் உங்களுக்கு ப்ரொடியூஸ் செய்கிறோம். உங்கள் சட்டத்திட்டத்தில் என்னென்ன இருக்கிறதோ அதையெல்லாம் பூர்த்தி செய்து விடுகிறோம். அந்த வாகனத்தில் அந்த சட்டத்திட்டங்கள் இருந்தால்தான் அந்த வண்டியை இயக்க முடியும் என்று நீங்கள் உறுதி கொடுத்தவுடன் நாங்கள் அந்த வண்டியை செயல்படுத்துகிறோம். தற்செயலாக ஆறு மாதத்திலே எங்களுக்கு ஒருவேளை எங்களால் இயலவில்லை, நான் அந்த வண்டியை விற்றே தீர வேண்டும், இல்ல ஒரு ஆண்டுகளுக்குள்ள பிள்ளைகளுக்கு திருமணம் இருக்கிறது, அதை விற்றுதான் தீர வேண்டும் என்ற எண்ணத்திலே ஒரு வண்டி இரண்டு வண்டி வைத்திருப்பவர்கள் அவருடைய கதி என்ன ஆவது? வாகனங்களை விற்பது வாங்குவது எங்களுடைய இஷ்டம். உங்கள் சட்டத்திட்டத்திற்கு கட்டுப்பட வேண்டியது உங்களுடைய கடமைக்கு பிரகாரம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த காலகட்டத்திலே வண்டியை விற்கக்கூடாது. வண்டி விற்றால் உங்களுக்கு பிளாக் லிஸ்ட் என்று மூன்று ஆண்டுகளுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு வந்த வண்டியை மறுபடியும் இயக்க முடியாது என்ற சட்டத்தை எப்படி கொண்டு வருவீர்கள்? ஒரு வாகனத்தை வாங்குவது என்னுடைய இஷ்டம். இது கம்பெனி வண்டிகள் அல்ல. நீங்களே கம்பெனிகளில் வண்டி வாங்கிக் கொள்ளுங்கள். அரசாங்கத்தை அணுகி அங்கங்க இந்த பிரைவேட் பஸ் விட்டுருக்காங்களே, கவர்மெண்ட் பஸ், அது மாதிரி வாங்கிங்க, நாங்க ஒன்றும் வேணாம்னு சொல்லலையே உங்களுக்கு. இப்படி இருக்கும்போது வண்டியை வாங்குவது விற்பது என்னுடைய இஷ்டம். ஆனால் சட்ட விதிகளின்படி அந்த வண்டிகள் இருக்கிறதா என்பதை தான் நீங்கள் பார்க்க வேண்டும். அதை விட்டு விட்டு வண்டியை விற்றால் மறுபடியும் அதை டெண்டருக்கு சேர்த்த மாட்டோம் என்பது எந்த ரவுலட் சட்டத்தை யாரும் இதுவரையில் போட்டதில்லை. நன்றாக நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுமக்கள் அனைவரும் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இதையெல்லாம் வைத்துக் கொண்டு குறிப்பாக ஒரு வாகனம் செலுத்த வேண்டும் என்றால் நான்கு லட்சம் ரூபாய், இதற்கு முன்பு பழைய டெண்டரில் நான்கு லட்சம் ரூபாய் அதற்கு பேங்க் கேரண்டி கொடுக்க வேண்டும். நாங்கள் நான்கு லட்சம் ரூபாய் பணத்தை கட்டி பேங்க் கேரண்டி கொடுக்கிறோம். ஆனால் இப்பொழுது ஒரு ஸ்டேட்டுக்கு, ஒரு மாநிலத்துக்கு உள்ளே செல்ல வேண்டும் என்றால் ஐந்து லட்சம், ஆறு மாநிலத்துக்கு செல்ல வேண்டாம் ஒரு வாகனத்திற்கு முப்பது லட்சம், ஒரு கம்பெனிக்கு முப்பது லட்சம் என்றால் மூணு கம்பெனிக்கு தொண்ணூறு லட்சம். தொண்ணூறு லட்சம் கொடுத்து வியாபாரம் செய்ய முடியுமா? எதற்கு இது போல நீங்கள் செய்கிறீர்கள்? அரசாங்கத்தை திசை திருப்ப வேண்டும் என்ற எண்ணத்தில், அரசாங்கத்திற்கு ஒரு கெட்ட பேர் கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்திலே இது போல நடவடிக்கையை நீங்கள் எடுக்கிறீர்கள். அரசு உயர் அதிகாரிகள் உடனடியாக எனவே மேற்கண்ட கோரிக்கையெல்லாம் உடனடியாக அரசு அதிகாரிகள் இதில் தலையிட்டு அந்தந்த ஆயில் கம்பெனி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு இதை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும், நல்ல சுமூகமான நிலையில் எங்களை கொண்டு செல்ல வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கெஞ்சி கேட்டுக் கொள்கிறேன். அதே போல மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் இந்த பெட்ரோலியம் மினிஸ்டர் அவர்களையும் நான் கெஞ்சி கேட்டுக் கொள்கிறேன். உங்கள் அதிகாரிகள் இது போல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரவுலட் சட்டத்தை போட்டால் எங்களால் எப்படி இந்த வாகனங்களை இயக்க முடியும் என்று நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். அதே போல தென் மாநில இந்த டேங்கர் அசோசியேஷன் செய்திருக்கின்ற இந்த காலவரையற்ற வேலை நிறுத்தம், அவரவர்கள் வண்டிகளை அவரவர்கள் வீட்டிடம் நிறுத்திக் கொள்கிறார்கள். எனவே இதற்கு SIMTA தென் மாநில lorry உரிமையாளர் சங்கம் உடனடியாக இந்த காலவரையற்ற வேலை நிறுத்தம் டேங்கர் அசோசியேஷன் அல்ல, இது தென் மாநில lorry உரிமையாளர் சங்கத்தின் வேலை நிறுத்தம், அதே போல ஆல் இந்தியா motor டிரான்ஸ்போர்ட் காங்கிரசின் வேலை நிறுத்தம் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக தென் மாநிலத்தில் இருக்கின்ற அனைத்து lorry உரிமையாளர்களும் இதற்கு ஒத்துழைத்து அதற்கு பின்பு இந்த எரிவாயு சிலிண்டர்கள் விநியோகிக்கும், வீட்டுக்கு விநியோகிக்கும் சிலிண்டர் அசோசியேஷன் அவர்களையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு அவர்களும் கடிதம் மூலமாக எழுதி அவர்களுடைய ஆதரவு இந்த நான்கு நாட்களுக்குள் ஒரு சரியான தீர்மானம் எடுக்காவிடில் அந்த வண்டிகளையும் நிற்க வைக்க வேண்டி வரும் என்ற கோரிக்கையை அவர்களிடம் வைத்து அவர்களும் ஒரு நல்ல முடிவு எடுப்பார்கள் என்று நான் இதில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் ஹிந்த். G R Shanmugappa.